உலகெல்லாம் பரந்து வாழும் TubeTamil காணொளி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாங்கள் கடந்த 10ஆம் திகதி வல்வையிலே மரணமடைந்த வடமாகாணத்தின் வல்வையின் பிரபல விளையாட்டு வீரர் திரு மு. தங்கவேல் அவர்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். திரு மு. தங்கவேல் அவர்கள் தன்னுடைய 72வது வயதிலே வல்வெட்டி துறையிலே மரணமடைந்திருக்கின்றார். இவருடைய வரலாறு சாதாரண வரலாறு அல்ல. இலங்கையில் இருக்கும் தமிழ் மக்கள் மட்டுமல்ல, உலகமெல்லாம் பரவி வாழும் தமிழ் மொழி அறிந்த மக்கள் அவருடைய வாழ்வையும் வரலாற்றையும் அறிந்திருக்க வேண்டியது அவசியமாகும். கரபந்தாட்ட வீரனாகவும் உதைபந்தாட்ட வீரனாகவும் மற்றும் அனைத்து தடகள விளையாட்டு போட்டி வீரனாகவும் தாயக பற்றுடையவராகவும் தன்னுடைய ஊர் மீது நேசம் கொண்டவராகவும் தொடர்ந்து 72 வயது வரை ஓயாமல் உழைத்த, அதாவது மக்களுக்காக உழைத்த ஒரு தொண்டராகவும் வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையை நிறைவு செய்திருக்கின்றார் திரு மு. தங்கவேல் அவர்கள். இவரை தங்கண்ணா என்றும் தங்கப்பா என்றும் தங்கவேல் அண்ணா என்றும் வல்வையில் அழைப்பார்கள். இவருடைய வரலாற்றை நாங்கள் பேச முற்படுகின்ற பொழுது அதை பல பாகங்களாக பிரிக்க வேண்டும். முதலாவது உதைபந்தாட்டம் என்று பிரித்தால் வல்வை ப்ளூஸ் விளையாட்டுக் கழகத்திலும் இன்று வல்வை விளையாட்டுக் கழகத்தின் தலைவராக இருக்கும் வரையும் வல்வை சைனிங்ஸ் விளையாட்டின் முன்னணி வீரராக இருந்த வகையிலும் வல்வையின் அனைத்து கழகங்களையும் வளர்த்தவர் என்கின்ற வகையிலும் இவர் விளையாட்டுத் துறைக்கு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். அக்காலத்திலே இலங்கையிலே 60களிலும் 70களிலும் உதைபந்தாட்டம் வடமாகாணம் முழுவதுமே கொடிகட்டி பறக்கும். அக்காலத்திலே இலங்கையில் இருக்கின்ற அனைத்து அணிகளையும் சந்திப்பதற்காக உருவாக்கப்பட்டதுதான் வல்வை ப்ளூஸ். இந்த வல்வை ப்ளூஸ் என்பது கட்டி நீளமும் தண்ணி நீளமும் கலந்த ஒரு கொடியாக இருக்கும். கட்டி நீளத்தையும் தண்ணி நீளத்தையும் எதற்காக தெரிவு செய்தார்கள் என்றால், கடலும் ஆகாயமும் சந்திக்கின்ற அடிவான கோட்டிலிருந்து பார்த்தால் கட்டி நீளமாக கடலும் தண்ணி நீளமாக ஆகாயமும் இருக்கும்.
நீல நிறம் வானுக்கும் கடலுக்கும் நீல நிறம் என்று இந்த இரண்டும் நீலங்கள் தான், ஆனால் இரண்டும் வேறுபட்ட நீலங்களாக இருக்கும். இது வல்வை ப்ளூஸினுடைய அடையாளமாக இருந்தது. இதை ஆதாரமாக வைத்து அவர்கள் விளையாடத் தொடங்கிய பொழுது வடமாகாணத்திலே விளையாட்டுத் துறையிலே சரித்திர நாயகர்களாக திகழ்ந்தார்கள். அந்த காலத்திலே மயிலிட்டியிலே கண்ணகை என்ற ஒரு விளையாட்டுக் கழகம், பாசையூர் சென்ட் ஆண்டனிஸ் விளையாட்டுக் கழகம், வதிரி டைமண்ட்ஸ் விளையாட்டுக் கழகம், வதிரி பொம்மஸ் விளையாட்டுக் கழகம், மனோகரா விளையாட்டுக் கழகம், இப்படி பல விளையாட்டுக் கழகங்கள் யாழ் குடா நாட்டிலே உதைபந்தாட்ட அரங்கிலே மிகப்பெரிய சாதனைகளை படைத்துக் கொண்டிருந்தன. இந்த விளையாட்டுக் கழகங்களுடன் எல்லாம் மோதி பெரும் வெற்றிகளை பெற்றது வல்வை ப்ளூஸ் விளையாட்டுக் கழகம். அந்த ப்ளூஸ் விளையாட்டுக் கழகத்திலே பொட்டு கட்டி என்று அழைக்கப்படுகின்ற கட்டியண்ணா, திரு எஸ் ஜெயபாலசிங்கம், திரு குட்டி தம்பி போன்றவர்கள் முன்னணி வீரர்களாக அந்த காலத்திலே இருந்தார்கள். அவர்களுடன் செல்வச்சந்திரன் போன்றவர்களும் இருந்தார்கள். செல்வச்சந்திரன், தங்க வடிவேல் என்று பல வீரர்கள் இருந்தார்கள். இவர்களினுடைய அணியிலே ஃபுல் பேக் ஆக தங்கவேல் அண்ணா என்கின்ற இவர் விளையாடினார். அப்பொழுது அக்காலத்திலே பல உச்சக்கட்டமான விளையாட்டுகளை யாழ்ப்பாணம் கோட்டையில் சென்ட் ஆண்டனிஸுடன் விளையாடி இருக்கின்றார்கள். மயிலிட்டி கண்ணகையுடன் காங்கேசன் துறையில் விளையாடிய ஆட்டமாகட்டும், வல்வையில் விளையாடிய விளையாட்டுகளாகட்டும், இவை எல்லாவற்றிலுமே வல்வை புளூஸினுடைய வெற்றிக்கு பின்னணி அரணாக இருந்த ஒரு பெரிய விளையாட்டு வீரன்தான் இந்த தங்கவேல் அண்ணா என்கின்ற வீரர். இதை தவிர கரபந்தாட்ட துறையிலே இவர் ஒரு பெரும் சாதனையாளர். வல்வெட்டி துறையிலே கரபந்தாட்டத்தில் இரண்டு பகுதிகளிலும் வல்வை அக்காலத்திலே இவர்களுடைய காலத்திலே முன்னணி வகித்தது. வல்வை சிதம்பரா கல்லூரி உதைபந்தாட்டத்தில் வடமாகாணத்தினுடைய சாம்பியனாகவும், கரபந்தாட்டத்தில் வல்வை அகில இலங்கை சாம்பியனாகவும், சாரணியத்தில் 3 தடவைகள் தொடர்ந்து ஜனாதிபதி கிண்ணத்தை வெற்றி பெற்றவர்களாகவும், விளையாட்டு துறையிலும் சாரணியத்திலும் இவர்கள் வெற்றி பெற்ற பொழுது அந்த அணியிலே தடகள விளையாட்டு வீரனாகவும், கரபந்தாட்டத்திலே இவர் ஒரு சிறந்த கரபந்தாட்ட வீரன். இவருடைய சர்வீஸ் மிகவும் முக்கியமானது. அக்காலத்திலே கரபந்தாட்ட போட்டி நடைபெறுகின்ற பொழுது வல்வை ப்ளூஸ் இறுதியாட்டத்திற்கு வருகின்ற பொழுது அவர்களுடன் போலீஸ், இராணுவம் இரண்டும் சந்திக்கும்.
வதிரி தமிழ் மன்றம் நடத்திய கரபந்தாட்ட போட்டியிலே செட்டப் கேம் இறுதி ஆட்டத்திலே போலீஸ் அந்த காலத்திலே பெர்னாண்டோ என்ற ஒரு போலீஸ் வீரன் மிக சிறந்த டேஸ் அடிப்பதிலே கெட்டிக்காரராக இருந்தார். அவரை வெல்லுவது மிகவும் கடினம். அக்காலத்திலே போலீஸ் அணி மிகப்பெரிய வெற்றிகளை 70களிலே பெற்று வந்தது. அந்த நேரத்திலே வல்வை அணியும் போலீஸ் அணியும் வதிரியில் மோதியது. அத்தருணம் காலஞ்சென்ற அல்ஃபிரட் துரையப்பா அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்திருந்தார் பரிசளிப்பதற்காக. அந்த போட்டியிலே வல்வையிலே தங்கவேல் அண்ணா என்ற இவர் அடிக்கின்ற சர்வீஸ்களை போலீஸ் அணி எடுக்க முடியாமல் திணற ஆரம்பித்தது. இவருடைய சர்வீஸ் மைதானத்தின் லைனோடு வேகமாக வரும். கிட்டத்தட்ட 10 சர்வீஸ் போட்டாராக இருந்தால் 6 சர்வீஸ்கள் வந்து எடுக்க முடியாத அளவுக்கு மிகவும் கடுமையாக வரும். அந்த நேரத்திலே வாத வருத்தம் இல்லாமல் இவர் சர்வீஸ்களை போடுவார். ஆகவே போலீஸ் அணி யாழ்ப்பாண குடாநாட்டில் இருக்கின்ற அணியை வைத்து இவர்களை வெல்ல முடியாது என்று கருதி அகில இலங்கை போலீஸ் பிரிவில் இருந்தே வீரர்களை அழைத்து வந்து விளையாடிய காட்சியை நாம் கண்டோம். அப்பொழுது அவரிடம் கேட்டேன், ஏன் நீங்களும் யாழ்ப்பாண குடாநாட்டில் இருக்கின்ற ஒரு செலக்டட் டீமை போடலாம் தானே என்று. இல்லை, நாம் நமது வீரத்தை புதிதாக வீரர்களை போட்டு காட்டக்கூடாது, எந்த அணி வந்தாலும் எதிர்த்து விளையாடி வென்று காட்ட வேண்டும், அல்லாவிட்டால் நம்மை வெல்ல முடியாது என்பதை அவர்களுக்கு மைதானத்தில் காட்ட வேண்டும் என்று இவர்கள் விளையாடினார்கள். அதன் பின்னர் இவர்களுடன் விளையாடுவதற்கு போலீஸ் போதாது என்று இராணுவம் இறங்கியது. லாலா சோப் செட்டப் கேம் ஆட்டத்திலே ஃபைனல், அந்த இறுதி ஆட்டத்திலே இலங்கை இராணுவம் இந்த வல்வை ப்ளூஸ் வீரர்களை வெல்ல முடியாது என்கின்ற காரணத்தினால் வடமாகாணத்தில் இருக்கின்ற இராணுவம் போதாதென்று அகில இலங்கை பூராவும் இருக்கின்ற இராணுவத்திலிருந்து தேர்வு செய்யப்பட்ட வீரர்களை இறக்கி இறுதியாட்டத்தில் நின்ற பொழுது வல்வை அதே அணிதான் நின்றது, அதே 6 பேர் தான் மைதானத்தில் நின்றார்கள். அவர்கள் சொன்னார்கள், எத்தனை பெரிய இராணுவம் வந்தாலும் நாம் எதிர்த்து நிற்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று சொன்னார்கள். அந்த நேரம் தங்கவேல் அண்ணா என்ற இவர் சொன்னார், நம்மை எதிர்ப்பதற்கு அகில இலங்கை போலீசும், நம்மை எதிர்ப்பதாக இருந்தால் அகில இலங்கையிலிருந்து இராணுவமும் வரத்தான் வேண்டும் என்றால் அவர்கள் மைதானத்தில் அகில இலங்கை ரீதியாக வந்து இறங்குகின்ற அக்கணமே நாங்கள் வெற்றி பெற்று விடுகின்றோமே என்று அவர் சிரித்தபடியே வேடிக்கையாக சொல்லுவார். அத்தருணம் அல்ஃபிரட் துரையப்பா இறுதியாட்டத்தை பார்த்து கொண்டிருந்த பொழுது மிகவும் கலவரமாக இருந்தார். அவர் சொன்னார், இந்த ஆட்டம் கரபந்தாட்டம் மட்டுமல்ல, முக்கியமான இருவர் இந்த மைதானத்திலே மோதிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று அவர் தன்னுடைய கருத்துரையிலே அன்று கூறியதையும் கேட்கக்கூடியதாக இருந்தது. இப்படி அகில இலங்கை அணிகளையே அழைத்து வந்து இவர்களை வெல்ல வேண்டும் என்கின்ற நிலை ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கே இருந்திருக்கின்ற அளவிற்கு தங்கவேல் அண்ணா, பொட்டுக்கட்டி அண்ணா, ஜெயபாலசிங்கம் அண்ணா, குட்டிமணி அண்ணா போன்ற வீரர்கள் மைதானத்தில் விளையாடினார்கள். இது இவருடைய சிறப்பு. இதை தவிர இவருடைய சிறப்புகளிலே முக்கியமானது வல்வை என்கின்ற ஊரை காப்பாற்ற வேண்டும். அதற்கு போர் காரணமாக எல்லோரும் புலம்பெயர்ந்து சென்று விட்டார்கள். ஆனாலும் புலம்பெயர்ந்து செல்லாமல் அந்த மண்ணிலேயே நின்று அந்த மக்களுடன் வாழ வேண்டும் என்கின்ற உறுதியோடு எல்லா விதமான சோகங்களையும் எல்லா விதமான பாதிப்புகளையும் சந்தித்து அந்த மண்ணுக்காகவே நின்று இன்று அந்த மண்ணிலேயே விழுந்து அவர் மடிந்திருப்பதானது அவருடைய தியாக வாழ்க்கையினுடைய பேரடையாளமாகும். அவர் விளையாட்டு வீரர் மட்டுமல்ல, மிகச்சிறந்த வாசிப்பாளராகவும் இருந்தார். அத்தருணத்திலே அவர் சொன்னார், அவருடன் நான் பல தடவைகள் தொடர்ந்து பேசி வருவேன். அவர் சொன்னார், முதலாவதாக எல்லாளன் துட்டகைமுனு போரை எடுத்துப்பார். அங்கே சிங்களவர்களுக்கும் தமிழர்களுக்கும் தான் போர் நடந்ததாக மகாவம்சம் கூறுகின்றது. கொஞ்சம் தாண்டி விஜயபாகுவிற்கும் சோழர்களுக்கும் இடையில் நடந்த போரை எடுத்துப்பார். அங்கே சோழர்களும் சிங்கள மன்னர்களும் மோதியதாகத்தான் கதை இருக்கின்றது. மேலும் சிறிது தள்ளி நீ பார்த்தையாக இருந்தால் அங்கும் ஆறாம் பராக்கிரம பாகு காலத்திலும் சபுமால் குமராயன் யாழ்ப்பாணத்திற்கு வந்த காலத்தையும் எடுத்து பார்த்தீர்களாக இருந்தால் அங்கும் தமிழர்கள் சிங்களவர்கள், சிங்களவர்கள் தமிழர்களை வெற்றி பெற வேண்டும் என்கின்ற ஒரு போரைத்தான் நடத்தி இருக்கின்றார்கள். எனவே இப்பொழுது நடைபெறுகின்ற போரை மட்டும் பயங்கரவாத போர் என்று எப்படி சொல்வது என்று அவர் கேட்டார். ஏனென்றால் அவருடைய மகன் ஒரு விடுதலை புலி வீரனாக இருந்தான். ஆனையிறவு போரிலே அவர் மரணித்ததாக அவருடைய வாழ்க்கை குறிப்புரையிலே வாசிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனையிறவு போர்க்களம் என்பது யார் சரி யார் பிழை என்பது அரசியல்வாதம் வேறு. ஆனால் அந்த போர்க்களம் என்பதை நாங்கள் எடுத்துக்கொண்டால் சங்க பாடல்களிலே நடைபெற்ற போர் போல, இந்தியா பாகிஸ்தான் போர் போல, சீனா இந்தியா போர் போல, இரண்டு பெரும் நாடுகளுக்கு இடையே நடைபெற்ற போர் போல ஒரு பெரும் போராக அந்த போர் நடைபெற்றிருக்கின்றது. அந்த போரிலே இவருடைய மகன் வீரமரணம் அடைந்திருக்கின்றார். இவர் விளையாட்டு துறையிலே ஒரு வீரனாக இருந்ததற்கு அடிப்படை காரணம், எல்லா விளையாட்டுகளையும் நீங்கள் எப்படி விளையாடுகின்றீர்கள் என்று அவரிடம் கேட்பேன். அவர் சொல்லுவார், நான் வல்வையிலிருந்து பாக்கு நீரணையை கடந்து செல்லுகின்ற பொழுது பக்கத்து வீட்டுக்கு போவது போல போய் போய் வருவோம். அப்பொழுது இந்த அலை ஓங்கி அடிக்கும். இந்த அலைகள் கட்டுமரத்திலும் வள்ளத்திலும் நாங்கள் பயணிக்கின்ற பொழுது வருகின்ற அலைகள் எங்களுடைய உடலிலே ஒரு சமநிலையை ஏற்படுத்தும். அலைக்குள்ளால் அந்த வாழ்க்கை நடந்த காரணத்தினாலே எந்த விளையாட்டு வந்தாலும் மைதானத்தில் உடலை சமநிலைப்படுத்த முடியும் என்று சொல்லி எல்லா விளையாட்டுகளுக்கும் ஒரு அடிப்படை ஒரு மோட்டார், ஒரு 16 ஹோர்ஸ் பவர் மோட்டார் இருக்குமாக இருந்தால் அதை வைத்து பல்வேறு சாதனைகள் படைக்கலாம். அதுபோலத்தான் இந்த உடல் என்கின்ற மோட்டாரை வைத்து பல்வேறு விளையாட்டுகளையும் நாங்கள் விளையாடி வெற்றி பெறலாம் என்று கூறி ஒரு பேலன்ஸை உருவாக்கின காரணத்தினால் எண்ணங்களிலும் வாழ்க்கையிலும் மைதானத்திற்கு வெளியே இருந்த வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மேன்மையாளர்களாக இவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். இன்று இருக்கின்ற இளைஞர்களுக்கு இவரை போன்றவருடைய வாழ்க்கை மிகப்பெரிய வாழ்க்கையாக இருக்கும். அக்காலத்திலே கரபந்தாட்டத்தை இவருடன் பல மைதானங்களில் விளையாடி இருக்கின்றேன். அப்பொழுது ஒவ்வொரு நாளும் நாங்கள் பயிற்சி எடுக்கின்ற பொழுது எள்ளு புண்ணாக்கு அன்றைய போட்டி 6 பேர் வெற்றி பெற்றால் 6 வாங்கி கொடுக்க வேண்டும். அதன் பின்னர் நெக்டோ சோடா வென்ற அணிக்கு 6 நெக்டோ சோடா வாங்கி கொடுக்க வேண்டும். இப்படியான போட்டியிலே வல்வை தீருவில் மைதானத்திலே வெற்றி பெற்றால் ஒரு ஆடு பரிசு என்று கூட நடைபெற்றிருக்கின்றது. அந்த ஆட்டம் மழை பெய்த பொழுது இரண்டே இரண்டு கேம்களை மட்டும் நடத்த முடிந்தது. அதற்கு மேல் நடத்த முடியவில்லை. அவ்வளவு நேரம் பந்து ஆகாயத்திலே நின்றது. இப்படி ஓவர் கேமிலே அவர் ஒரு சிறந்த வீரனாக இருந்தார். அக்காலத்திலே இமயானன், அல்வா ஜூனியன் போன்றவர்களுடைய சாதனை காலத்திலே இவர் அவர்களுக்கு சவாலாக விளையாடி இருக்கின்றார். ஏனென்றால் இவரை பொறுத்தவரையிலே சர்வீஸ் லைன் வழியாக அடித்தால் அந்த பந்தை மற்றவர்கள் எடுக்க முடியாது. எப்பொழுது அடித்தாலும் அவர் மிகவும் யோசிக்காமல் ஒரு கேம்பிளிங் மாதிரியே விளையாட்டை அடித்து தள்ளிவிடுவார். அதனால் பல வெற்றிகள் குவிந்தன. அந்த காலத்திலே தீபாவளி வந்தால் விளையாட்டாக ஒரு சூதாட்டம், கேம்பிளிங் விளையாடுவது, கட்டை உருட்டுவது. அதிலே பணத்தை போடுகின்ற பொழுது தங்கவேல் அண்ணா போடுகின்ற பணத்தை பார்ப்பேன். 10 ரூபாய் சுருட்டி இருக்கும். அதை குலைத்து பார்த்தால் அதற்குள் 200-300 ரூபாய்கள் இருக்கும். நாங்கள் சில சதங்களை வைத்து ஆடிய பொழுது அவர் அப்படி ஆடினார். வந்தால் வா, போனால் போ என்றுதான் இந்திய வியாபாரத்தையும் சிறு சிறு விளையாட்டுகளையும் அவர் விளையாடுகின்ற பொழுது ஒரு வாத வருத்தம் இல்லாத ஒரு துணிச்சலான ஒரு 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 பெருமகனாக இருந்தார். அதனால் தான் மைதானத்தில் மிக துணிச்சலாக வெற்றி தோல்வி மிக பிறகு முதலில் பயந்து நடுங்கி பாதுகாப்பான ஒரு ஆட்டத்தை ஆடாமல் நேரடியாக அடித்து விளையாடுவோம் என்று அடித்து விளையாடினார். அதனால் வெற்றிகளை குவித்தார். இவர் பெற்ற வெற்றிகள் ஏராளம் ஏராளம். இப்படி வர்ணித்து கொண்டே போகலாம். இவ்வாறு சிறந்த ஒரு மனிதனாகவும், வல்வை முத்துமாரியம்மன் சமீபத்தில் நான் இலங்கைக்கு சென்றிருந்த பொழுது அவருடைய வீட்டுக்கு எப்பொழுதும் முதலாவதாக செல்வேன். சென்று இவரை எங்கே என்று கேட்ட பொழுது அவருடைய பாரியார் சொன்னார், இப்பொழுது அம்மன் கோயிலிலே பாட்டு பாட சென்றிருக்கின்றார் என்று. இப்பொழுது எங்கே என்று கேட்டால் வேறு ஒரு வாசிக சாலை கூட்டத்துக்கு போயிருக்கிறார் என்பார்கள். இப்படி எதை எடுத்தாலும் எல்லாவற்றிலுமே தன்னுடைய நேரத்தை முழுமையாக பயன்படுத்தி தானும் தன்னுடைய ஊரும் வாழ வேண்டும் என்பதற்காகவும் தன்னுடைய மக்கள் வாழ வேண்டும் என்பதற்காக தன்னுடைய மகனை வழங்கியும் ஒரு தியாக மனிதனாக வாழ்ந்து இன்று வாழ்வுக்கே நிறைவு செய்திருக்கின்ற திரு தங்கவேல் அண்ணா அவர்கள் வாழ்நாள் சாதனையாளர் என்று இலங்கையிலே பாராட்டப்பட்டிருக்கின்றார். பல்வேறு பரிசில்களை வென்றிருக்கின்றார். வாழ்நாள் சாதனையாளர்கள் எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு மாபெரும் மகத்தான புருஷனாக, ஒரு மகத்தான வீரனாக, ஒரு காவிய நாயகனாக தன்னுடைய வாழ்க்கையை நிறைவு செய்து அவர் விடைபெற்றிருக்கின்றார். இன்றிருக்கின்ற இளைஞர்கள் பார்த்து வாழ வேண்டிய ஒரு பைபிள், பார்த்து வாழ வேண்டிய ஒரு வேதம், பார்த்து வாழ வேண்டிய ஒரு குர்ஆன் போல அவர் தன்னுடைய வாழ்க்கையை நிறைவு செய்திருக்கின்றார். வல்வையின் புகழ்பெற்ற விளையாட்டு வீரர் திரு மு. தங்கவேல் அண்ணா அவர்கள் குறித்த ஒரு சிறப்பு பார்வை. வணக்கம் உறவுகளே.